Monthly power cut எப்போ அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது, நம்ம ஏரியாவில் எப்போ கட் ஆகும்? ஏன்னா சில பேர் வேலைகள் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சில வேலைகள்லாம் தடைப்படும். ஸோ வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஓடிட்டு இருக்கும், பாதியில் கரண்ட் கட் ஆகும், இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ முன்கூட்டியே நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு வந்து மாதிரி அலர்ட் ஆகிக்கோங்க, சரியா? ஸோ அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நான் கொடுத்த லிங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டேட்டஸ்லையும் கொடுத்துருப்பேன், என்னோட இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? அதை கிளிக் பண்ணினா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து செலக்ட் சைக்கிள்னு இருக்கா, இங்கே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க உங்கள் ஏரியாவை, அதாவது என்ன மாவட்டம், சென்னை மெட்ரோ நார்த்து இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு என்ன சைடோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஐயோ, இங்கே பாருங்க, சென்னை சிபிஇ மெட்ரோன்னு சொல்லி இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த கேப்சாவை இந்த கேப்சாவை அப்படியே இந்த பாக்ஸில் அடிக்கணும், அடிச்சுட்டு சப்மிட் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், நான் சென்னை மெட்ரோன்னு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், மெட்ரோ சைட்டில் இங்கே என்னெல்லாம் வந்து வந்திருக்குன்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, கோயம்புத்தூர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோயம்புத்தூரில் இந்த இந்த டேட் இன்றைக்கி வந்து பதினாறு, இந்த டேட்டில் இங்கே பாருங்கள் அஞ்சு மணி வரைக்கும், சாரி இங்கே நாலு மணி வரைக்கும் கரண்ட் வந்து வராது. இங்கே ஒன்பது மணி கட் ஆகும், நாலு மணி வரைக்கும் வராது. ஸோ இங்கே கோயம்புத்தூரில் காந்திபுரம் காந்திபுரம் அப்போ இந்த இதெல்லாம் வந்து ஆவாரம்பாளையம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. சாய்பாபா காலனி, இதெல்லாம் நான் எந்த ஏரியா கோயம்புத்தூரில் வேலை பண்ணிகிட்டு இருக்கப்போ. ஸோ இந்த ஏரியாலலாம் இப்போ கரண்ட்டு கிடையாது, ஓகேவா? நான் இப்போ இந்த ஏரியாவில் தான் இருக்கேன், கரண்ட்டு கரண்ட் கிடையாதுங்க இந்த ஏரியாவில். ஸோ பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே அதாவது இன்றைக்கி டேட்டு போட்டிங்கனாவே இதான் இன்றைக்கி டேட்டில் இந்த இதான் வந்துருக்கு. ஸோ உங்கள் ஊர் இந்த சரௌண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போட்டு சர்ச் பாக்ஸில் போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த இதோ அதை போட்டுக்கோங்க. சென்னை மெட்ரோன்னு கிளிக் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஊர் என்ன. ஸோ அடுத்து வந்து இப்போது போட்டு வரல, இப்போ காஞ்சிபுரம் போடுறேன் பாருங்கள். நான் காஞ்சிபுரத்துலேயும் இருந்திருக்கேன். நான் காஞ்சிபுரம் போடுறேன், சப்மிட் கொடுக்குறேன், அந்த கேப்சாலாம் போட்டு இங்கே எதுவுமே இல்லை, எதுவுமே டீட்டெயில் வரலன்னா கரண்ட்லாம் போகாதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ காஞ்சிபுரத்தில் எந்த பவர் கட்டும் நடக்கலை. ஸோ இப்போ வந்து அடுத்தது திருப்பத்தூர் போட்டு பார்ப்போம். ஏன்னா திருப்பத்தூரும் நமக்கு வந்து நம்ம போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த திருப்பத்தூர் போட்டு பார்ப்போமா? இல்லைனா வந்து வேலூர் கூட இருந்திருக்கும், வேலூர் போட்டு போட்டு பார்க்கலாம். ஸோ வேலூர் போட்டு அந்த கேப்சா போட்டு நம்ம சப்மிட் கொடுக்குறோம். ஸோ வேலூரில் கூட நிறைய இடத்துல காட்பாடி, இந்த மாம்பாக்கம், இந்த ஒடப்பாக்கம், பல்லூர், ஆற்காடு சாலை, இந்த நிறைய இடங்கள் வரும், ஓகேவா? வேலூரை சுற்றி உள்ள அந்த மாவட்டங்களை காட்டும். ஸோ ரெண்டு பேஜ் வரும், சரிங்களா? இந்த ரெண்டு பேஜும் பார்த்துடுங்க. சரிங்க பாருங்க, ரெண்டாவது பேஜ். ஸோ இங்கே பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் வரும். ஸோ வேலூர்லேயும் நிறைய இடங்களில் பவர் கட் ஆகிருக்கு. இந்த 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 டேட் பாருங்கள், பதினாறாம் தேதி சத்துவாச்சாரி, காவனாம்பட்டு, அப்புறம் மொசூர், ஸோ இதெல்லாம் வந்து பவர் கட்டு, ஓகேவா? ஸோ திருப்பத்தூர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பவர் கட்டு எப்போ ஆகுதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே மாவட்டங்கள்லாம் வரிசையாக கொடுத்துருப்பாங்க. திருவண்ணாமலை போட்டு பார்க்கலாமா? திருவண்ணாமலையில் பவர் கட்டு. ஸோ இந்த ப இன்றைக்கி டேட்டில் எதுவுமே இல்லை, அது ஆல்ரெடி பவர் கட் நடந்து முடிஞ்சிருச்சு, இந்த மாதம் முடிஞ்சு போச்சு, ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் திருப்பத்தூர் நான் போட்டு பார்க்குறேன். திருப்பத்தூரில் இங்கே பாருங்க, இருபதாம் தேதியெலாம் பவர் கட் ஆகக்கூடிய இடம்லாம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி பதினாறு தான், அடுத்த நாலு நாளைக்கு கழிச்சு இந்த ஏரியாலலாம் பவர் கட் ஆக போகுது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? இங்கே இங்கே திருப்பத்தூரில் தான் அதிக ஏரியாவில் பவர் கட் ஆகுது. இங்கே இப்போ நாலு பேஜ் இருக்குது. ஸோ நாலாவது பேஜ்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா?
ஸோ பதினாலாம் தேதியெலாம் நிறைய இடத்துக்குள்ள ஆயிடுச்சு. பத பதினாலாம் தேதி இன்றைக்கி வந்து திருப்பத்தூர், காந்தி இந்த இந்த இதெல்லாம் ஆயிருக்கு. இதை பார்த்துக்கோங்க. ஸோ உங்கள் ஏரியா பேரும் அடிங்க அடித்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வரும். இந்த சர்ச் பாக்ஸில் அடிச்சிங்கன்னா இங்கே வந்து வந்துடும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் எப்போ பவர் கட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது இருபதாம் தேதி பவர் கட் ஆகக்கூடிய நாள்களும் வந்து இதில் காட்டுது. ஸோ திருப்பத்தூர் சைடில் இருபதாம் தேதியெலாம் எப்போ பவர் கட் ஆகும், இருபதாம் தேதி இப்போ முப்பது தேதியெலாம் ஆகுது. இல்லை முப்பதாம் தேதி பவர் கட் ஆக போகுது, இருபதாம் தேதி ஆக போகுது, இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. முப்பதாம் தேதி இன்றைக்கி இன்றைக்கி ஆகும், எந்தெந்த இதில் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். அவங்கவுங்க வந்து டீட்டெயில் எப்போ பவர் கட் ஆகும்னு தெரிஞ்சு அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம் இல்லையா? எல்லாமே இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.